என்ன மைனி வாங்க, என்னத்துக்கு அங்கனே நின்னுக்கிட்டியே? என்ன திரும்ப திரும்ப பாக்குறீங்களே, யார் வாரா? எல்லாம் என் பேரன் தான், வேற யாரு? பின்னாடியே வந்துருவான். ஊர் குசும்பு பேச போனியாம்பா. அதான் அவன் அங்கிட்டாக்க போன உடனே நான் இங்கிட்டாக்க வாரேன். பரவாயில்ல, உங்களை அது கேள்வி கேட்கறதுக்கு உங்க பேரன் ஒருத்தன் இருக்கானே. எங்களுக்கு அப்படியே வேலை செய்ய தான் எங்களை தேடுவாவோ, வேற என்னத்துக்கு தேட போறாவோ? ஏன் இப்படி சொல்லுதே? உன் மவன் உன்னை தேட மாட்டானா என்ன? அண்ணாங்கட்டி எடுபட்ட பைய, குடிக்கிறதுக்கு காசு இருந்தா முந்தானையில முடிஞ்சு வச்சிருக்கிற காசை உறங்கிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியாம எடுத்துட்டு போவான். அவன் என்னைய தேட போறானாக்கும், எங்க இருந்து என்னைய தேட? உங்களை மாதிரியா உங்க மவன் உங்களை எங்கேயும் விட மாட்டான். தாங்கு தாங்குன்னு தாங்குவான். மருமகக்காரி நல்ல குணவதி, பேரன் அதுக்கு மேல உங்களை விட்டுட்டே இருக்க மாட்டான். ஆனா அந்த குடுப்பனை எங்களுக்கு எங்க இருக்கு? அது என்னமோ உண்மைதான். அது சரிவில, காலையில அந்த சுப்பம்மா என்னத்துக்கு ரோட்ல நின்று அந்த கிளி கிழிச்சா, அதான் எதுக்கு கிழிக்கிறான்னு கேட்கணும்னு நினைச்சேன். அதை ஏன் கேக்குறியே? அவ மரத்தை யாரோ ஏத்தி ஏத்தி பார்த்துட்டாவலாம், அதுக்குதான் அந்த கிளி கிழிக்கிறா. இந்த மரத்தை எனக்கு ஒண்ணு வழங்கலையே. அது ஏன் மைனி கேக்குறியே? முருங்கை மரம் காய்ச்சி காய்ச்சி தொங்குது, அத யாரோ இந்த மரம் இப்படி காய்ச்சிருக்கேன்னு பார்த்துட்டாவலாம், அதுக்குதான் அந்த கிளி கிழிக்கிறா. செருப்பை தொங்க விட்டுருந்தா பார்த்தா அதுக்கு வாரியில கட்டி தொங்க விட்டுருந்தா திஷ்டி பட்டுருன்னு, அதையும் மீறி வாரவ போறவெல்லாம் ரோட்ல நின்று அண்ணாந்து பாக்குறாவளே, இருக்கிற காயெல்லாம் வாடி போயிருமே, நான் கடைக்கலா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முழி முழின்னு முழிக்கிறா. அட பியாதியில ஓவா, அன்னைக்கு ரெண்டு காய் இருந்தா கொடு, காசு இருந்தாலும் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு சத்தமே காட்டலையே. சரியான ஆளுதான், காய்ச்சி தொங்குதுன்னு நீங்க சொல்லுதியே, அவ மூச்சு விடுவேனான்ட்டாளே. என்ன மேனி இப்படி கேக்கியே? இந்த வருஷம் காயே காக்கல, பூவே பூக்கலன்ட்டாளே. அப்போ அவளுக்கு நாசமா தானே போகும். உங்ககிட்ட கொடுத்தா வாசியில கொடுக்கணுமேன்னு நினைச்சிருப்பா. அவளே ஆர்த்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டா. அவகிட்ட கேட்டேன்னா தருவாளாக்கும், மண்ணாங்கட்டிய தருவா. பிள்ளையில பரவா, சரியான வயிற்றுச்சல் பிடிச்சவா. எப்பா அறுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டா. அப்படித்தான் அன்னைக்கு மருமவா காசு கொடுத்துட்டு ரெண்டு முருங்கைக்காய் இருந்தா கொடுங்க, வேலைக்கு நேரம் ஆயிட்டு அவசர அவசரமா குழம்பு வைக்கணும்னு சொன்னதுக்கு இல்லவே இல்லன்ட்டாளே. அப்போ என்ன சும்மையா சக்காத்துக்கா கேக்குறோம்? காசு கொடுத்து தானே கேக்குறோம், கொடுக்கறதுக்கு என்ன? அவட்ட கேக்குறதுக்கு நாலு கடையில அலைஞ்சு திரிஞ்சு முருங்கைக்காயை வாங்கிடலாம். எப்படியும் கடைக்கு தானே விற்க போறா. அவளையே ஆக்கங்கட்ட தூக்கு விளக்கு, அவ கொடுப்பாளா மைனி?
நீ ஆச்சியை காணுன்னு ஊடு பூரா தேடி அலைஞ்ச, இங்க பாரு, இங்க உட்காந்து கதை பேசிட்டு இருக்கு. ஆமால, கிழவி வயசான காலத்துல எங்கேயும் உளுந்து கிடக்க கூடாது, வீட்டுல ஆளை காணுமேனு தேடி வந்தா எம்புட்டு அரை கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் வந்து உட்காந்து எப்படி சுவாரஸ்யமா கதை பேசுது பாத்தியா?
ஆமாண்ணே, ஆச்சி ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்கு. கிழவிய இப்போ உண்டு இல்லைன்னு ஆக்கணும்னா பாடல. நேற்று இவ்வளவு இருந்தா நான் என் மைனி வீட்டுக்கு போனேன்னு சொல்லிட்டு என்னை என்னமா காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிச்சு தெரியுமா? இப்போ அது மட்டும் உட்காந்து நல்லா கதை பேசிட்டு இருக்கு. என்னன்னு சொல்ற? உன்னைய காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிச்சா, இப்போ அது மட்டும் எப்படி பேசுது பத்தியா? ஆமால தம்பி, சிரிக்காத, எனக்கு கோவம் கோவமா வருது. இப்ப போய் என்னன்னு பாக்குறேன், வாழ. சரிண்ணே.
என்ன மைனி திடீர்னு இந்த மொழி விழிக்கிறியே, யாரு? அட பாவி பயலுவலா, இவனு எப்படி மோப்பம் பிடிச்சி இங்க வந்தான்?
என்ன முழியா முழிக்கிற? நேத்து என்னமா உன்னை விட்டுட்டு ஊட விட்டே போன மாடு எப்படி கூப்பாடு போட்ட? இவன் மைனிக்காரி வீடே கட்டின்னு கிடக்க, என்னைய கண்டுக்க மாட்டேங்கிற, வைக்க மாட்டேங்கிற, அப்படி இப்படின்னு. நானும் காலையில எந்திரிச்ச உடனே சரி கிளம்பி நேத்தே ஆசிச்சே, இன்னைக்கு அது கூட காப்பி போட்டு கொடுத்து அது கூட உட்காருவோம் லீவு தானேன்னு பார்த்தா இங்க வந்து உட்கார்ந்துருக்க.
ஐயா ஆச்சி எப்படி ஏசுதே? ஆச்சி நேரம் போல நாங்க நின்றுட்டு இருந்தாக்க நாங்க தான் கையோட கூட்டிட்டு வந்தோம்.
போடு முத்தமா குழவி, உனக்கு ஒரு வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் உன் பேரனை அடிச்சு வரட்டிக்கிட்டே அலைவ. இன்னைக்கு நேரம் போலன்னு எங்க ஆட்சியை கூட்டிட்டு வந்து குசும்பு கதை பேசுறியா? அடுத்த வீட்டு கதை உங்களுக்கு என்னத்துக்கு?
அவ வயசு என்ன, உன் வயசு என்ன? மொளைய மட்ட கழுத, அவளை வாய்க்கு வந்தபடி பேசுவியோ? ஏல அவ பேர் என்ன, அவ விரட்டுறா, உனக்கு என்ன வந்துச்சு?
அவ கூட சேர்ந்து தானே நீயும் கட்டு போட. இங்க பாரு, உனக்கு என்னத்துக்கு ஊரு குசும்பு? பேசாம வா, நேரம் ஆயிட்டு, நீ சாப்பிட வேண்டாமா?
ஆமா, இவனுக்கு பெரிய அக்கறை தூக்கி போட்டு அடிக்கி. நேத்து மட்டும் மைனிக்காரி வீட்டுல போய் அவ பின்னாடி அவ காலுக்கு கடியில கிடந்துக்கிட்டு இன்னைக்கு சாப்பிட கூப்பிடுறான் சாப்பிட.
என்னாச்சு இப்படி பேசுற? உன்னை காணும்னு அண்ணன் கொஞ்ச நேரத்துல படோடி போயிட்டு தெரியுமா? உன்னை காணுமே காணுமேன்னு எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா?
ஆமல இத்தனோடு இருந்துகிட்டு காலையில ரெண்டு பேரும் கோட்டையும் சட்டையும் மாட்டிக்கிட்டு எங்க போறிய? அடிக்கிற வெயிலுக்கு இந்த சட்டை தேவைதானா?
பாரு, பேச்ச மாத்தாத, ஒழுங்கா என் கூட வரியா இல்லையா? நீ வீட்டுக்கு வா, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஏ அம்மாடியோ அம்மாடியோ, என்னம்மா மிரட்டுறான்.
ஆமா, அப்படியே மிரட்டின உடனே எல்லாரும் அப்படியே பயந்து நடுங்கிருவிய.
ஏ அம்மாடியோ அம்மாடியோ, என்ன பேச்சு பேசுதான் இவன். ஒருத்தன் இருந்தா போதும், நல்ல நேரம் போயிரும்.
ஆமா, உனக்கு நாங்க நேரம் போறதுக்கு தான் இருக்கோம் பாரு. ஒழுங்கா வீட்டுல போய் வேலையை பாரு. மருமகளுக்கு வேலை கூட மாட செஞ்சு கொடுக்காம இங்க வந்து காலையில உட்காந்து கதை பேசிட்டு இருக்கியா?
அட பாவி பெயல, என் மரும அக்காரிய கூட சேர்த்துக்கலாம் போல இருக்கு. இவன் பேசுற பேச்ச பார்த்தா, ஏன் மைனி இதுக்கு மேல நீங்க இங்க இருந்தீங்கன்னா சரிப்படாது, நீங்க போயிட்டு வாங்க, நாளைக்கு மிச்சத்தை பேசுவோம்.
இப்ப இழுத்துக்கு முடையோ முடன்னு முடிக்கிற. காலையில சாப்பிட வேண்டாம், அப்புறம் பிரஷர் வந்துட்டு அது வந்துட்டு இது வந்துட்டுங்கிறது. முதல்ல சாப்பிடு, அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கிட்ட வரட்டும், அங்க உட்காந்து மீதி கதையை பேசு.
ஆமல உனக்கு அக்கறை தூக்கி போட்டு அடிக்கி செத்த நேரம் நேர பக்கத்துக்கு வந்து உட்காந்துட்டேன், அது பொறுக்கலையா? என்ன பாடு படுத்தி எடுக்கிற? மிச்ச கதையெல்லாம் பேச போறவள, மிச்ச கதையே நட.
சரியாச்சி, எங்க கிழவி கோவத்துல போட்டு அதை போய் சாப்பிட வைக்கிறேன். நீங்களாம் அங்க வந்து உட்கார்ந்து பேசுங்க, சரியா?
இல்ல பேத்தியாளுக்கு ஏத்த பேரே போயா, செத்த நேரத்துல வாரோம். இப்ப அவளோட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? என்ன விரட்டி முடுக்கணும் உனக்கு? அங்க நின்னுக்கிட்டு என்ன வேலை? மரியாதையா வாரியா இல்லையா?
நடைய கட்டு.
மைனி கொடுத்து வச்சவதான் நல்ல பேரே. மைனிய நல்லா பாத்துக்கிறான். நம்ம பேரன் பேத்தியெல்லாம் இருக்குதுங்களே, நம்மளை எங்க கண்டுக்கிறாவோ? ஆமா, அந்த விஷயத்துல இவ கொடுத்து வச்சவதான்.